ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
தமிழ் வளர்க்கும் சான்றோரே, என் உற்ற நண்பரே, வணங்குகிறேன். சில நாள்களாக தங்களை சந்திக்க முடியவில்லையே.
என் ஆருயிர் நண்பா, முத்து குளிக்கும் பாண்டிய நாட்டை செவ்வனே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடியவனும் தமிழ் புலமையை நிரம்ப பெற்ற தமிழ் புலவர்களும் மதிக்கக்கூடியவருமான குலேச பாண்டியனின் அரசவைக்கு சென்று சொற்சுவையும் பொருட்சுவையும் நிறைந்த தமிழ் கவிதையை பாடி பரிசில் பெற்று வந்தேன்.
மகிழ்ச்சி புலவரே, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணல்லவா பாண்டிய நாடு. பாண்டிய மன்னன் பால் வேந்தனாகவும் பாவேந்தனாகவும் இருப்பதில் வியப்பில்லை.
உண்மைதான் நண்பா.
அத்தகைய புகழ் பெற்ற மன்னரை நானும் காண விரும்புகிறேன்.
தாராளமாக சென்று வா. உனது தமிழ் புலமையின் செழுமையை பாண்டிய மன்னனும் கேட்டு இன்புறட்டும்.
ஆகட்டும் நண்பா, நாம் பிறகு சந்திப்போம்.
பாண்டிய மன்னன் குலேச பாண்டியன் மிகுந்த சிவபக்தன், தமிழ் புலமை மிக்கவன், இறைவனின் சங்கப்பலகையில் அமர்ந்த பெருமைக்குரியவன். அன்று அரசவை கூடுகிறது.
வாழ்க மன்னா, வணங்குகிறோம்.
வணக்கம் அமைச்சர்களே. சிவாலய பூஜைகள் யாவும் சரிவர நடைபெறுகின்றதல்லவா?
ஆம் மன்னா, பூஜைகள் யாவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன.
மகா சிவராத்திரி விழாவினை மிகச் சிறப்பாக கொண்டாட வேண்டும். அதற்கான ஏற்பாட்டினை செய்ய ஆரம்பித்து விடுங்கள்.
ஆகட்டும் மன்னா.
புலவர் இடைக்காடனார் குலேச பாண்டியனை புகழ்ந்து பாட அரசவை நோக்கி வருகிறார்.
காவலரே, புலவர் கபிலரின் உற்ற நண்பன் நான். என் பெயர் இடைக்காடன். மன்னரை காண வந்துள்ளேன்.
வணங்குகிறேன் புலவரே. சற்று பொறுங்கள், மன்னரிடம் அனுமதி பெற்று வருகிறேன்.
ஆகட்டும் காவலரே.
மன்னர் பெருமானை வணங்குகிறேன். தங்களை காண புலவர் கபிலரின் நண்பரான இடைக்காடனார் என்னும் புலவர் வந்துள்ளார்.
மிக்க மகிழ்ச்சி. உடனே அவரை அழைத்து வா.
ஆகட்டும் மன்னா. புலவரே, மன்னர் தங்களை அழைத்து வரச் சொன்னார்.
வருக புலவரே, தங்கள் வரவு நல்வரவாகுக.
வாழ்க மன்னா, நீடீர் வாழ்க. நாளும் தமிழ் வளர்க்கும் புலவர்களை ஆதரிப்போனே, தமிழ் மொழி மீது மிகுந்த பற்றுள்ளவனே, நல்லதோர் தமிழ் கவிதையை பாடி தங்களை மகிழ்விக்கவே வந்தேன்.
மிக்க மகிழ்ச்சி புலவரே, தங்களின் கவிதையை கேட்க நானும் ஆவலாக உள்ளேன்.
இதோ இந்திரன் தன்பழி துரத்தி அரசளித்து பின்பு கதி இன்பம் ஈந்த சுந்தரன் பொன்னடிக்கு அன்பு தொடுத்து நரும் சண்பகத்தார் தொடுத்து சாத்தி வந்தனை செய் திருத்தொண்டின் வழிக்கு ஏற்ப சண்பக பூமாரவேந்தன் அந்தர சூடாமணியாம் சிவபுரத்து நிறை செல்வம் அடைந்தான் இப்பால். துணிவுடைய குலத்துவசன் வங்கீச பூடணமாறன் சோம சூடாமணி குல சூடாமணியே ராச சூடாமணியே மாற்றார் போற்றி பணியவரும் பூப சூடாமணியே குலேச பாண்டியனே என்ன கணிதம் உரு பதினைவர் வழி வழி வந்துதித்த நிலம் காவல் பூண்டோர். இந்திரனின் பழியை நீக்கி அரசுரிமையை பெற்றுத்தந்த சோம சுந்தர கடவுள் மீது கொண்ட அன்பினால் தினம்தோறும் சண்பக மாலை சூட்டிய சண்பக பாண்டியன் முதல் பூப சூடாமணி வரை 15 மன்னர்களின் வழிவந்தவனே குலேச பாண்டியனே, இறைவனின் சங்க பலகையில் அமர்ந்த பெருமைக்குரியவனே, முத்த இலக்கண இலக்கிய வரம்புகளை கண்டோனே, முத்தமிழ் சங்கத்தில் இடம் பெற்ற சிறப்பு பொருந்திய குலேச பாண்டிய மன்னா.
மன்னரின் அலட்சிய போக்கு புலவருக்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. அவர் கவிதையும் தடைப்பட்டது.
ஆ மன்னா, தமிழ் புலவர்களுக்கு மதிப்பளிப்பவர் என்று நம்பி வந்தேன். ஆனால் மன்னனோ சிறிதும் கவனமில்லாமல் புலமையை சுவைத்து தலையசைக்காமல் புலமையை அவமதித்து விட்டான். இனி இங்கு இருப்பதில் பொருளில்லை, நான் செல்கிறேன்.
புலவரே!
தனக்கு நிகர் யாரும் இல்லை என்ற ஆணவமும் பொறாமையுமே மன்னரின் அலட்சிய போக்குக்கு காரணமாக அமைந்தது. இதனால் மனமுடைந்த புலவர் பெரும் சினத்துடன் மனம் வருந்திய நிலையில் சிவாலயம் நோக்கி செல்கிறார்.
இறைவா, தமிழறியும் பெருமானே, திரு ஆலவாயில் உறையும் இறைவனே, அழகிய வேப்பமலர் மாலை அணிந்த பாண்டியன் பொருட்செல்வத்தோடு கல்வி செல்வமும் மிக உடையவன் என கூற கேட்டு அவன் முன் சொற்சுவை நிரம்பிய கவிதையை பாடினேன். அவனோ சிறிதும் கவிதையின் பொருளை சுவைத்து தலையசைக்காமல் புலமையை அவமதித்து விட்டான். அவன் என்னை இகழவில்லை, தமிழாக விளங்கும் உன்னையும் உன் இடபாகத்தில் வீற்றிருக்கும் உமை அம்மையுமே இகழ்ந்தான். உன்னை நாளும் தொழும் அடியேனுக்கு ஏற்பட்ட இந்த இழிவை பார்த்தீரா? என் மனம் வருந்துகிறது, பெருத்த அவமதிப்பு. என் செய்வேன் நான்? இறைவா, என் செய்வேன்?
சிவபெருமானால் தன் பக்தன் அடைந்த மன வருத்தத்தை தாங்க முடியவில்லை. ஞானமயமாகிய தனது லிங்க வடிவத்தை மறைத்து உமாதேவியோடு திருக்கோவிலை விட்டு வெளியேறி ஆற்றின் தென்புறத்தில் திருக்கோவிலையாக்கி அமர்ந்தார். கோவிலில் சிவபெருமான் இல்லாத செய்தியை அறிந்த மன்னர் சிவாலயம் நோக்கி விரைந்தார்.
இறைவா, என்னால், என் படைகளால், என் பகைவரால், கள்வரால், காட்டில் உள்ள விலங்குகளால் இத்தமிழ்நாட்டில் தங்களுக்கு ஏதேனும் இடையூறு ஏற்பட்டதோ? மறையவர்த்தம் ஒழுக்கத்தில் குன்றினரோ? தவமும் தர்மமும் இந்நாட்டில் சுருங்கியதோ?
இல்லறமும் துறவறமும் தத்தம் நெறியிலிருந்து தவறினவோ? என் தந்தையே, யாமறியேன்.
மன்னனே குலேச பாண்டியா, குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த கடம்பவனத்தை விட்டு யாம் ஒருபோதும் நீங்க மாட்டோம். தமிழையும் இடைக்காடனார் பாடலையும் இகழ்ந்த குற்றம் தவிர வேறு குற்றம் உன்னிடம் இல்லை. அதனை உணர்த்தவே யாம் இத்திருவிளையாடலை நிகழ்த்தினோம்.
வருக புலவர்களே. புண்ணிய வடிவான புலவர்களே, இடைக்காடனாரே, என் பிழை உணர்ந்தேன். நான் செய்த குற்றத்தை பொறுத்துக் கொள்ள வேண்டும். என்னை மன்னியுங்கள்.
மன்னா, நின் செயல் எங்கள் மனதை குளிர வைத்து விட்டது. எங்கள் சினத்தையும் தணிந்தது. தமிழ் வளர்க்கும் புலவர்களை ஆதரித்து தமிழ் வளர்த்து ஓங்கு புகழ் பெறுவீராக.
நன்றி புலவரே.
மாமன்னன் குலேச பாண்டியன் புலவர் இடைக்காடனார்.
வாழ்க!
புலவர் கபிலர் வாழ்க!
இந்நிகழ்வுக்கு பின் குலேச பாண்டியன் புலவர்களை போற்றி ஆதரித்து ஆட்சி புரியலானான்.